எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். வன்னியர் சங்கத்துடைய 12 ஆண்டு காலம் கழித்து நடக்கிற சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, அந்த அனுமதியை மறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அனைத்து தளத்திலையும் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. காரணம் என்னன்னே அப்படின்னு தெரியல. வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதி வெறி ஆட்டத்தையும் சாதி வெறி ஒரு போக்கையும் வந்து தொடர்ச்சியாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து இந்த மாநாட்டின் மூலமாக வெளிப்படையா வந்து காட்டிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் உயர் நீதிமன்றத்துல வடநெம்மேலி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இன்னைக்கு சித்திரை முழுநிலவு மாநாடு நடக்க போகுது தெரியுங்களா, திருவிடந்தை. அதற்கு பக்கத்து ஊர் தான் அந்த ஊரு. அந்த ஊருடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் பொன்னுரங்கம். அவர் வந்து உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து தொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, வன்னியர்களுடைய சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு நீங்க அனுமதி கொடுக்க கூடாது, அந்த அனுமதியை மறுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் 2013 நடத்தின வன்னியர் சங்கத்துடைய சித்திரை முழுநிலவு மாநாட்டுல மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரத்தை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இவர்களுக்கு அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னெடுத்திருக்காங்க. அந்த விஷயத்தை, அந்த வழக்கை விசாரிச்ச உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து அனைத்து தரப்புல இருந்தும் பார்த்துட்டு இந்த வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தொடர்ந்த வழக்கை ரத்து பண்ணி கண்டிப்பாக மே 11 சித்திரை முழுநிலவு மாநாடு நடந்தே தீரும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பை இன்றைய நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய சமூக நீதி பேரவையுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் பாலு அவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே போல பல நியூஸ் சேனல்களையும் வந்து இந்த செய்தி வந்து உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு.
பாமக சித்திரை முழுநிலவு பெருவிழாவிற்கு அனுமதி வழங்க எதிர்ப்பு தெரிவித்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்போம். சுரேஷ், வணக்கம். இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே வரும் மே 11ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து சித்திரை முழு நிலவு பெருவிழா நடத்த இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று வடநெம்மேலி பஞ்சாயத்து தலைவர் பொன்னுரங்கம் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் அவர் 2013ஆம் ஆண்டு இதே போல சித்திரை முழு நிலவு திருவிழா நடத்தப்பட்ட போது சாதிய கலவரம் வெடித்து அதில் 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று அந்த மனுவில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தற்போது இந்த விழாவை நடத்த அனுமதி அளித்தால் அது பொது அமைதிக்கும் சட்டம் ஒழுங்குக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதால் இந்த விழாவுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த வழக்கு விடுமுறை கால சிறப்பு அமர்வு நீதிமன்ற நீதிபதி விக்டோரியா கௌரி முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்புல 42 நிபந்தனைகளுடன் ஏற்கனவே, அதாவது கடந்த 5ஆம் தேதியே இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டு விட்டதால் இந்த மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல என்று தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி ஏற்கனவே நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் அனுமதி வழங்கக்கூடாது என்று உத்தரவிட முடியாது என தெரிவித்து இந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
நாம் இந்த இடத்துல சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அனைத்து வன்னியர்களுமே தெரிஞ்சுக்குங்க, வன்னியர் சமூகத்துடைய 12 ஆண்டு காலம் கழித்து நடக்கிற ஒரு மாநாட்டை கூட வந்து இங்க இருக்கிற பட்டியல் சமூகத்தால ஏத்துக்க முடியல அப்படின்னா இவர்களெல்லாம் என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா மனநிலையில வாழ்றாங்க, என்ன மாதிரியான சாதி வெறி போக்கோட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை பார்க்கறாங்கன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நாமெல்லாம் எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பயணப்பட்டாலும் இவர்கள் நமக்கு எதிரான அனைத்து வேலைகளையும் செய்கிறாங்க. இவர்கள் மட்டும் கிடையாது, பலர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வன்னியர் சங்கத்துடைய சித்திரை முழுநிலவு மாநாடு நடத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்குகள் மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு போற ஒவ்வொரு வன்னியர்களுமே மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா வந்து பார்த்தீங்கன்னா போகணும். மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தோட நீங்க போகணும். எங்க எவன் ஒளிஞ்சுக்கிட்டு என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை பண்ணுவான், எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கலவரத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்த, குறிப்பா விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர்கள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. இதற்கு தோதாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பக்கபலமா இருக்கும். அதனால ஒவ்வொரு வன்னியர்களும் சித்திரை முழுநிலும் மாநாட்டுக்கு போறீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்போட ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தோட வந்து செல்லுங்கள் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக மீண்டும் ஒரு முறை ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமலவர்மன் சொல்றதுல கடமையா நான் நினைக்கிறேன். மறந்துட வேண்டாம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.